தவக்கால சிந்தனையாக தரப்பட்டுள்ள தலைப்பு மற்றும் திருமறை பகுதிகளை தியானிக்கும் போது இறையாட்சி என்பது இறைவனின் திட்டம் மற்றும் செயல்பாடு என்பவையாக கருதப்படுகிறது. எனவே இந்த உருவாக்கத்திலும் வளர்ச்சியிலும் மனிதனுக்கு பங்குண்டு என்றாலும் அது இறை செயலாகவே அமைகிறது. இங்கு நமது செயல்கள் அதன் வளர்ச்சிக்கு உதவுமே தவிர நாமாக மட்டும் இறையாட்சியை மலரச் செய்யவோ வளர்ச்சியுறச் செய்யவோ முடியாது. இறைவனுடனும் சக மனிதருடனும் உள்ள உறவின் அடிப்படையில் இந்த இறையாட்சி கட்டி எழுப்பப்படுவதுதான் இறையாட்சி சமூகம். அடுத்தவரை அடிமைப்படுத்துவதல்ல, அன்பு செய்வதே இறையாட்சியின் மதிப்பீடு. இதனோடு இணைந்ததாய் மன்னிப்பு, அமைதி, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், கனிவு, பரிவு, நன்னயம், நம்பிக்கை போன்றவற்றை வாழ்ந்து காட்டுவது. அதாவது ஒவ்வொருவரும் இன்னொரு கிறிஸ்துவாய் வாழ முயற்சிக்கும் போது நம் நடுவில் இறையாட்சி செயல்படும் என்பது உறுதி. மேலும் ஆண்டவரின் மன்னிப்பை பெற்ற நாம் அடுத்திருப்பவருக்கும் அதனை தயக்கமின்றி வழங்க நாம் முன்வர வேண்டும். பலரும் செய்ய விரும்பாத ஒரு சில செயல்கள் மட்டுமே நிலைவாழ்வு பெற உதவும் என்று நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போதித்திருக்கிறார். சுமை இல்லாமல் பயணம் இல்லை, சுவை இல்லாமல் வாழ்க்கை இல்லை. சுமைகளை விரும்பி ஏற்கும் தோள்களில் சுமையும் சுகமாக சுவையாக அது இறைவனின் வழியாக மாறும். வேதனை இல்லாமல் பயணம் இல்லை, தோல்வி இல்லாத வாழ்வும் இல்லை. தோல்வியின் துன்பச் சிலுவை வெற்றியின் மகுடமாக இருக்கிறது. அது வேதனையின் உரமாகும், அது தேவனின் வழியாகும் என தவக்காலத்தில் பாடப்படும் பாடல் வரிகள் இடுக்கண் வழியாக நமது பயணமே வாழ்வின் வெற்றியை கொண்டு வரும் என்பதை நமக்கு உணர்த்தி நிற்கிறது. இடுக்கண் வழியில் பயணித்து சமுதாய முன்னேற்றத்துக்காய் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்த பலரை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. எனவே இறையாட்சிக்கான புனிதமாகுதலில் இடுக்கனான வழியில் நுழைய வருந்தி முயல இறை உதவியை நாம் ஒவ்வொருவரும் இந்த தவக்காலத்தில் வேண்டி நிற்போம்.